வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான அந்த பஞ்சாங்க பதிவினை தான் தற்போது நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அவர்களே எழுதியிருக்கிறார்கள். இதன் பிரகாரம் அனைவரும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அனைத்திலும் உள்ள மக்கள் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை தினந்தோறும் கடைபிடித்து வந்தார்களேயானால் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பார்கள் என்று அவர்களே எழுதி வைத்து உள்ளார்கள். ஆகவே தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது சித்திரை மாதம் 19ஆம் நாள் 02/05/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். அதாவது இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதியானது பின்னிரவு 10 மணி, அதாவது இரவு 10 மணி 55 நிமிடம் வரை இருப்பதாலும் அதன் பிறகு மரணயோகமாக இருப்பதாலும் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால், அதாவது மரணித்த இறந்த செய்திகளால் இருந்தால் மட்டுமே பயணம் செய்ய நேரிட்டால், பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு நல்லெண்ணெய், தயிர் சாப்பிட்டுவிட்டு தாங்கள் பயணம் செய்யுங்கள். பயணத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 19ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 2/5/2024 மே மாதம். சூரிய உதயமானது காலை 5:58. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ, மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது நவமியாம் நவமி திதி 42 நாழிகை 23 வினாடி, அதாவது இரவு 10:55 வரை. அதன் பிறகு தசமியாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவமியாம் நவமி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமியாம் நவமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தோஷம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில் வருஷா வருஷம் இந்த பிதிர்கர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். இதைத்தான் வேத சாஸ்திரமே சொல்லுகின்றது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் பித்தர்களுக்கு கர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்தர்களுக்கு வருஷா வருஷம் கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்தர்கள் முன்னோர்களுடைய சாபமும் நமது பித்தர்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயம் வரும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 42 நாழிகை 38 வினாடி, அதாவது இரவு 11 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில் அந்த நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 11 மணி 1 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1 மணி 28 நிமிடம் முதல் 2 மணி 58 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 5 மணி 58 நிமிடம் முதல் 7 மணி 28 நிமிடம் வரை. குளிகை காலமானது 8 மணி 58 நிமிடம் முதல் 10 மணி 28 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் நவமி மற்றும் நவமி திதி மற்றும் மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 5 நிமிடம் முதல் காலை 11 மணி 44 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 44 நிமிடம் முதல் மாலை 5 மணி 23 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 23 நிமிடம் முதல் இரவு 11 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் அதாவது பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 1 நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 37 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.